அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மீனவன். இன்னைக்கு நாங்கள் காலையிலேயே கடலுக்கு போயிட்டு இருக்கோம் நேற்றே மாதிரி. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே கிளம்பியாச்சுங்க. இன்றைக்கி நாங்கள் சூப்பரான ஒரு சமையல் வைக்க போகிறோம். எல்லாருமே மீன் நண்டு கனவா இதெல்லாம் சாப்பிட்டு என்ன போர் அடிச்சுன்னா என்ன வேறு ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போக ப்ளஸ் இன்றைக்கி என்னமோ எங்கள் போட்டில் ஒரு 6 பேர்கிட்ட முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து மாலை போட்டிருக்காங்க. அவங்க சாப்பிட முடியாது, மற்றபடி மற்ற இருக்கிற எல்லாருமே சாப்பிடலாம். என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, சிக்கன் வாங்கிட்டு வந்து அதை வந்து ஈஸியாக சமைக்கிற மாதிரி சிந்தாமணி சிக்கன் சொல்லுவாங்கல்ல, சின்ன வெங்காயம் போட்டு தான் வைக்க போகிறோம். நானும் எங்கள் மச்சானும் தான் வைக்க போகிறோம். எப்படி வருது எப்படி சாப்பிட்றோம் அப்படின்னு பாருங்க. அதை வந்து பழைய கஞ்சிக்கு தான் வச்சு குடிக்க போகிறோம். இன்றைக்கி கஞ்சி சட்டி வந்து பெரிய போட்டில் இருந்து நான் சின்ன போட்டுக்கு வாங்கியாச்சு. சின்ன போட்டுனா இது இன்னொரு போட்டுன்னு எங்களுக்கு தெரியுமில்ல, நம்மள்ட்ட வந்து மொத்தம் 3 போட்டு இருக்குல்ல. இது வரைக்கும் பார்த்ததுல கொஞ்சம் ஊதா கலர் அடிச்ச மாதிரி இருக்கு பெயிண்ட். இன்றைக்கி வந்து கிறிஸ்டியானோ ரொனால்டோ இருப்பார். அப்படி இந்த பெரிய போட்டு, இதுவும் ஒரு பெரிய போட்டு தான், சின்ன போட்டு கிடையாதுங்க. இந்த போட்டில் தான் இன்றைக்கி மீன் பிடிக்க போயிட்டுருக்கோம். என்ன மீன் வருது அப்படிங்கிறத பார்ப்போம் தொடர்ச்சியாக. என்னடா இவன் என்ன ஒரே சமையலாக போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு நீங்கள் நினைக்கிங்க. அப்படிலாம் இல்லைங்க. நான் கஞ்சி குடிக்கும் போது ஏதாச்சும் ஒன்று சாப்பிடணும்ல, சைடிஷ் மாதிரி வச்சு சாப்பிடுவோம். அந்த இதுக்காக நான் வந்து இப்படி வீடியோ போட்டுட்ருக்கேன். வீடியோ நாங்கள் சமைக்கிறத, நாங்கள் கடலில் நடக்கிற விஷயங்களை நான் உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் ஒரு சப்போர்ட் பண்ணி ஒரு லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. வாங்க போய் பார்க்கலாம். எங்கள் மச்சான் வந்து வெங்காயத்தை உரிக்க சொன்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு இருக்காரு. நான் சிக்கனை வந்து வீட்டில் இருந்தே கழுவியே கொண்டு வந்துட்டேங்க. இங்கே வச்சு கழுவுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டிலேயே கழுவி மஞ்சள் பொடி போட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. சின்ன வெங்காயத்தை வந்து முழுசு முழுசாக தான் போட போகிறோம். அப்படியே பாருங்கள், சைஸை பார்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சைஸு ஏதோ பல்லாரி மாதிரி இருக்குது சைஸு, பெரிய வெங்காயம் மாதிரி இருக்குது. அதுக்கு வத்தல் வந்து என்ன வத்தல்னு பார்த்தீங்கன்னா குண்டு வத்தல்னு சொல்லுவோம்ல, அந்த வத்தலை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். எங்கள் அத்தை வீட்டில் பறிச்சது நாங்கள். இருக்குல்ல குண்டு வத்தல். இந்த குண்டு வத்தலை போட்டு தான் இன்னைக்கு சமையலே நடக்க போகுது. சூப்பரான ஒரு சமையல். இன்னைக்கு செமையாக சமைக்கிறோம், பயங்கரமாக ருசிக்கிறோம். வாங்க இன்னைக்கு ஒரு புட்டி. காலையில் சூரியன் எப்படி அழகாக கிளம்பி வந்துட்டு இருக்குன்னு பாருங்க. நல்லா மேகமூட்டமாக இருக்கு. இன்னும் மழை இன்னும் ஆரம்பிக்கல, இனிமேல் தான் மழை சீசன் ஆரம்பிக்கும். எப்படி மேகம் அழகாக இருக்குன்னு பாருங்க. எல்லாருமே கடலுக்கு போயிட்டாங்க. நாங்கள் இந்த போட்டு சும்மா நார்மலாக இப்போ நாங்கள் ஓடிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் போய் விழுந்துருவோம். ஏன்டா 2 இன்ச்சு போட்டு தான் நாங்களே ஓடிட்டு இருக்கோங்க. இது வந்து ஹார்பர். ஹார்பர் பக்கத்துலேயே தான் எங்கள் ஏரியா. வெங்காயம், நாங்கள் வந்து வெங்காயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிளகா, இது எல்லாத்தையும் காம்பு எல்லாம் பிச்சு போட்டு ரெடியாக வச்சாச்சுங்க. அவ்வளோதான். இனிமேல் அடுப்பை பற்ற வச்சிட வேண்டியதான். இங்கிட்டு மாற்றி வச்சிட வேண்டியதான் மச்சான். இப்படி வச்சிருங்க, அவ்வளோதான். ஆ திரும்ப இன்னும் பிடிக்கல.
ஆ கப்புன்னு வரப்போது பார்த்துக்கோங்க, பார்த்து பார்த்து வைங்க. கட்டை வேண்டாங்க. என்ன தீப்பெட்டி?
வேற போயிட்டேன் தீப்பெட்டி.
தீ பற்ற வச்சோம், இன்னும் பிடிக்கல. தீப்பெட்டி இன்னும் பத்தலை. ஏன் கையெல்லாம் பிளாஸ்டரியே போட்டுருக்கீங்க?
இது நகத்தை வெட்டி இருந்துட்டு நேத்து.
அப்படியா?
வேற
அவ்வளோதான், பிடிச்சிட்டுங்க. எண்ணெயை ஊற்ற போகிறோம்.
போதுமா பாத்துங்க.
ஊற்றுங்க, உங்கள் இஷ்டம் தான். 1.5 கிலோ கறி, அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றிக்கிறலாம் வேக வேக.
வெங்காயத்தை போட்டுருவோம்.
தக்காளி சரி, வெங்காயம் வத்தல் அப்படியே போடுறோம், போடுறேன். வத்தல் ரெண்டும் நல்லா எல்லாம் வதங்குறதுக்காண்டி அப்படி போட்டிருக்கோங்க. இஞ்சி பூண்டை கடைசியாக சேர்த்துக்குருவோம். ஆமாம், ஏன்டா கறி வேகணும்ல, கறி வெங்காயம் நல்லா வேகணும், அதுக்காண்டி கடைசி சேர்த்துக்கிறோம். ஓ அழகு வந்துட்டே இருக்கு. சூப்பரான சமையல் சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. பாருங்க எப்படி வந்து வதங்கிட்டு இருக்குன்னு. குண்டு வத்தல் நல்லா காரமாக இருக்கும். அது குண்டு வெங்காயம் ஒன்று, சின்ன வெங்காயத்தில் குண்டு வெங்காயம்.
குண்டு வத்தலும் குண்டு வெங்காயம்.
ஆ கருவேப்பிலை என்ன மச்சான்?
மல்லியில கடைசியா போட்டுக்கிறோம்.
ஆ மல்லியில் கடைசியாக போட்டுருவோம். இப்போ கருவேப்பிலை போட்டுருவோம், அவ்வளோதானே. போதாதா? அள்ளி குமிச்சாச்சு. எசைக்கு தான் சொல்லுவான், போடு சும்மா எல்லாத்தையும் போடு போடுன்னு சொல்லிட்டு இருப்பான். அதே மாதிரி போடுறீங்களே, மனமாக இருக்குண்ணே. ஆ
கருவேப்பிலை மல்லியில மணத்துக்கு தான்.
ஓ சரி சரி. நல்லா வதங்கிட்டு சூப்பராக வதங்கிட்டு இருக்கு. இனிமே தான் நல்லா வதங்கட்டும் வெங்காயம். யாரு
புது நம்பர். ஹலோ
இங்கே பாருங்க, கறியை வந்து வீட்டில் இருந்து கழுவியே தான் கொண்டு வந்தேன். மஞ்சள் பொடி போட்டு கழுவியாச்சு.
ஹலோ, யாரு? ஊருக்கு போட்டு ஹலோ.
அதான் வெங்காயம் நல்லா வதங்கிட்டு.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாயிட்டு.
ஆமாம், அவ்வளோதான். கறியை தூக்கி இறக்கிருங்க. கறியை நல்லா வேகட்டும், ரெண்டு சேர்ந்து. கறியை போட போகிறோம் அப்படியே. எங்கள் டீமுங்களுக்கெல்லாம் மாலை போடலைன்னா 1.5 கிலோ கறியெல்லாம் காணவே காணாதுங்க. காணாது. டீம் மாலை போட்டனால தான் கம்மியாக வாங்கிட்டு இருக்கேன், இல்லைன்னா அதிகமாக வாங்கிட்டு.
பாவம்.
அதே தான் கிளிமா எசக்கி.
வீட்டுல ஒரு வேஸ்ட் பண்ணுறாங்க, வேஸ்ட்.
ஆ, வீட்டில் கடைக்கு எடுத்துகிட்டு வர மறந்துடுறேன் நேரம். பின்னாடி மாலை போட்டிருக்காரு, வாசம் அப்படிதான் இழுக்கும்.
தீய குறைச்சி வைங்கண்ணே.
ஆ, குறைச்சாச்சு. எப்படி இந்த லாஞ்சி பார்த்தியவா?
நான் கிடக்கல, நான் அணிட்டுல.
அனைத்துல கிடக்காங்க போல. உப்பு கொஞ்சம் தட்ட போகிறோம். நான் கடை தண்ணி ஊற்றலை, இதுக்கு உப்பு தான் போட போகிறோம். அப்போ தானே வெங்காயமும் கொஞ்சம் வேகும். ரொம்ப மச்சான், ரொம்ப இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படியே ஆமாம், ரொம்ப இருக்கிற மாதிரி கொஞ்சம் அள்ளி இருக்கு. கடைசியாக கூட நம்ம செக் பண்ணிக்கிறலாம். ஆ, போதும், போடுங்க. நீங்கள் தான் மாஸ்டர், உங்களுக்கே தெரியலையா?
எனக்கு தான் போடுவேன்.
அப்படியா? ஆ.
தண்ணிலாம் ஊற்றி மசாலாம் போடும்ல, குழம்பு ஊற்றி டேஸ்ட் பார்ப்போம்.
ஆமாம். ஓ அப்படியா? எவ்வளோ வெங்காயம் போட்டோம், வெங்காயத்தை காணும் பாருங்க. தண்ணி கொஞ்சம் ஊற்றணுமா? ஊற்றுங்க தண்ணியை போ.
கறி வியாபாரம் காட்டி.
வேகறதுக்காக தண்ணி லைட்டாக ஊற்றிருக்கோம். வீட்டில் இருந்தால் எண்ணெயிலே வேக வைக்கலாம். இந்த காற்றுக்கெல்லாம் எண்ணெயிலலாம் வேக வைக்க முடியாது. ஆட்டம் ஆடுது பாரு, ஓட்டு சரியாக ஆட்டம் ஆடுது. காற்று நேரத்தெல்லாம் சரியான வரங்க, தூக்கி தூக்கி அடிச்சு போட்டு தான் வந்துச்சு. குளிப்பாட்டிட்டு நேரத்தெல்லாம் எங்களை. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் இப்போ தான் சேர்க்குறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அடி பிடிச்சிரும் இந்த காற்றுக்கு. அதனால் நாங்கள் கடைசியாக சேர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு கடைசியாக சேர்த்து இதுலேயே நல்லா வேக வைக்க போகிறோம். எல்லாம் எங்களுடைய மாஸ்டர். அந்த ரன்னிங்லேயே வா போதும்.
ம்
தான் போறான், அடி வச்சு தான் போறான்.
இப்போ வாசம் நல்லா வரும்லண்ணா. இந்த அடி பிடிக்கிறது தான் கடுப்பாக இருக்குது தெரியுமா இந்த சட்டியில்.
இன்னொன்று போடுமா பேஸ்ட்டு?
ஆ போடுங்க. ரெண்டாவது பேஸ்ட் போடுறோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட். ஆனால் என்ன இருந்தாலும் நம்ம அந்த இதில் போட்டால் தான் ருசி வரும் தெரியுமா. நம்ம வீட்டில் அரைச்சி போட்டால் தான்.
வீட்டில் உள்ளது தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆ வீட்டில் உள்ளதான் நல்லாயிருக்கு.
இது எப்படி
வெங்காயம் எல்லாம் உடஞ்சி ஓடிடுச்சு. இதில் வெட்டி வெட்டி ஓட்டுறதுனா கண்ணுக்கே காணாமல் போயிடும். முழுசுக்கே நெருங்கி சிக்கு சுக்கு ஆயிடுச்சு.
மசாலா பொடி போடாமலே மசாலா போட்ட மாதிரி இருக்கு.
மசாலாடா அதான் வத்தல் அது நல்லா உரப்பு இருக்கும் கொஞ்சம். வத்தல் அதிகமாக போட்டிருக்கேன். ஏ அப்பா என்ன நடக்க போகுது தெரில. சிக்கன் வெந்துட்டுங்க. இனிமேல் அடுப்பு அமர்த்திட வேண்டியதான்.
இதானையா போட்டு
அமர்த்தியாச்சு. வா சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டுக்கு ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் கஞ்சியை குடிச்சிட வேண்டியதான். நீ முதல்ல நம்ம குடிச்சிட்டு பேசாமல் உட்காந்துடலான்னு. நாளையில் கஞ்சி இங்கே ஏற்ற மாட்டாங்க.
இப்போதான் கேட்டார் கஞ்சி தரேன்.
அதான் நாங்கள் வந்து வெங்காயம் இது வந்து கஞ்சிக்குள்ளே வந்து பச்சை மிளகாயும் வெங்காயமும் வெட்டி வெட்டி போட போகிறோம் நீள நீளமாக. அது போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கஞ்சியோட வாசம் வந்து மாறும். சூப்பராக இருக்கும் அந்த கஞ்சியோட வாசம்.
ஒரு அடி
வீட்டிலிருந்து கொண்டு வந்த பழைய கஞ்சி கழுவி கழுவி வெட்டி வெட்டி போடுங்க. அப்படியே பாருங்க, வெங்காயம் பச்சை மிளகாய் நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கோம். அதை அப்படியே உள்ளே தட்டிடுவோம். ஒரு கிண்டு. இன்னும் தயிர் ஊற்றிருந்தோம்னா வேறு லெவல், சும்மா தாறு மாறாக இருக்குது. இப்போவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது பல்லாரி போடணும், அழகாக இருக்கும் வாசம். நான் இப்போ வந்து கஞ்சி குடிக்க போகிறேங்க. கஞ்சி குடிச்சிட்டு நான் வந்து பெரிய போட்டு போக போகிறேன். லைட்டு கேமரா தொடச்சிருக்கீங்களா? ம் வாங்க கஞ்சி ஊற்றிடுவோம். நல்லா வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு சூப்பராக இருக்குது கஞ்சி. பழைய கஞ்சியும் உப்பு கண்டமும். அது என்ன உப்பு கண்டம்?
கேமரா லைட் அப்படியே எரியுது, விட்டு பிடிக்காம.
இது
கேமரா லைட் ஆன்லைன் இருக்கு.
ஆனில் தான் இருக்குது. இதானே?
ஆ நேற்று விட்டு விட்டு வந்துச்சு.
ஆ ஆனில் தான் இருக்குது. அது ஒவ்வொரு நாளுக்கும் அப்படி இருக்கும் ஒன்று ஒன்றும்.
ம்
என்கிட்டே வெங்காயம் ரொம்ப வந்துட்டு. சூப்பரான சிக்கன் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் மட்டும் அந்த எல்லாருமே சாப்பிடணும்ல, கொஞ்சம் மட்டும் எடுத்து வச்சு அடி சாப்பிட்டோம்.
வண்டி குடிக்கலையா?
அடுத்து நெக்ஸ்ட்
கறி எடுத்து கஞ்சி குடி.
வெங்காயம் போட்டதுக்கு ஒரு சட்டி அடிக்கலாம் போல. சூடான சுவையான உப்பு கண்ட சிக்கன் செம்மையாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க. சிக்கன் தாறுமாறாக இருக்குது டேஸ்ட். இப்போ தான் பில்லே இறக்குன்னா பில்லு விழுது.
அந்த கூட சரியான பேசாங்க.
நம்மளும் நெருங்க நெருங்க தான் கிளம்புவோம். குண்டு வத்தலும் வெங்காயத்தையும் எடுத்திருக்கேன். வத்தலும் வெங்காயம் மட்டும். அருமையான ருசி.
டைம்ல கஞ்சி குடினா முடியும், விட்டா எச்சு வச்சிருவாங்க.
ஆமாம், கஞ்சி குடிச்சுங்க.
வரேன், வீடியோ எடுத்துக்கிறேன். எனக்கு கட்டினா கஞ்ச குடியா குடி.
வேறு பசிக்கல,
இதுலதான் கறி போட்டதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
மழை தண்ணி போட்டால் எல்லாம் போயிரும்ப.
வத்தலோட சேர்த்து திங்கும் போது சூப்பராக இருக்குது.
உடச்சி எண்ணெயில் எங்கண்ணே வாட்டில் ஊற்றி எந்தெல்லாம் இருக்கு பாரு.
அதான் அதெல்லாம் வச்சேன்.
இதெல்லாம் வச்சா தண்ணி படாதா?
ம் ம்
வாட்டுகளை பெருக்கி வச்சோம்னா அது வாடகை நூல் எடுக்கும்.
அப்படியே அழகான கடலில் அமைதியாக இருக்கிற கடலில் அலை அடிக்கும்போது போட்டு ஆடிக்கிட்டு இப்படி ரசித்து இப்படி ருசித்து சாப்பிட்றதே தனி ஒரு ஃபீல், வேற லெவல்.
ரைட்டா.
ஆ சூப்பர். சரி போதும்.